வருங்கால அரசு ஆசிரியர்கள் அனைவரையும் அதியன் இன்ஸ்டிடியூட் சார்பாக நான் உங்கள் பிரவீன்குமார் இனிதே வரவேற்கிறேன். நம்மளோட நீண்ட கால கனவு, ஆசை, லட்சியம் அப்படின்னு கூட சொல்லலாம் இந்த அரசு பள்ளி ஆசிரியர் ஆகணுன்றது. நீங்கள் ஏற்கனவே ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் ஒரு நல்ல டீச்சராக கூட இருக்கலாம். ஆனாலும் இந்த சமுதாயத்தில் நம்ம ஒரு கவர்மெண்ட் டீச்சராக இருந்தால் தாங்க நம்ம படித்த படிப்புக்கும் சரி, நம்ம பார்க்குற வேலைக்குமே அங்கீகாரம் இருக்கும். சமுதாயத்தை விட்டுருவோமே, அரசு பள்ளி மாணவர்கள் எடுத்துக்கோங்க, அவங்கள நீங்கள் முன்னேற்றி கொண்டு வரும்போது தான் உண்மையிலேயே நீங்கள் ஒரு டீச்சராக ஃபீல் பண்ண முடியும். அதுக்கான ஒரு வாய்ப்பு தான் நமக்கு இப்போ வந்திருக்கு, ஆசிரியர் தகுதி தேர்வு. இந்த வார்த்தையை கேட்ட உடனே என் காதில் விழுந்தது உங்களுக்கும் கேட்டிருக்கும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி பாஸ் பண்ணவங்களாம் என்ன வேலைக்கு போயிட்டாங்களா, இல்லை இப்போ பாஸ் பண்ணிட்டா மட்டும் வேலைக்கு போட்டுற போகிறாங்களா அப்படின்றது. ஸோ இந்த நெகட்டிவான வார்த்தைகளை கொஞ்சம் தள்ளி வச்சுருவோமே. நம்ம டீச்சருக்கு படிச்சிருக்கோம், நமக்கு ஒரு தகுதி தேர்வு வைக்கிறாங்க. ஸோ இதில் நம்ம யாருன்னு காமிச்சு நல்லபடியாக மார்க் எடுத்து வைக்கணும். ஏன்னா கவர்மெண்ட்டோட அடுத்த நகர்வுகளுக்கு நம்ம ரெடியாக இருக்கணும் இல்லையா? அதுக்காக கண்டிப்பாக நம்ம ஒரு நல்ல மார்க்கை எடுத்து வச்சுருக்கணும் இந்த எக்ஸாமில். ஓகே, உண்மையாகவே சொல்ல போனால் இந்த தடவை போஸ்டிங் போடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2014 ஜெயலலிதாமா இருக்கும்போது தான் போஸ்டிங் போட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ 8 வருஷம் ஆச்சு, இப்போ வர போஸ்டிங் இல்லை. நம்ம டிபார்ட்மெண்ட்டில் போஸ்டிங்ஸ் வேறு இருக்குது. டெட் எக்ஸாமில் போல் டிஆர்பி அஸ்யூஷுவல் ஒவ்வொரு வருஷமும் போஸ்டிங் போட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனால் டெட் எக்ஸாம் மூலமாக இப்போ வர போஸ்டிங் போடலை. ஸோ நமக்கு உண்மையிலே இது ஒரு நல்ல வாய்ப்புன்னு தான் சொல்லணும். அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறதுக்கு நம்ம என்ன சார் செய்யணும்? இந்த டெட் எக்ஸாமில் எப்படி சார் பாஸ் பண்ணுறது? பாஸ் பண்ணால் மட்டும் போதுமா? இல்லை, நல்ல மார்க் எடுக்கணுங்க. ஒரு 100 மார்க்குக்கு மேலே, எப்படி டெட் எக்ஸாமில் 100 மார்க்குக்கு மேலே எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக சேஃபுங்க. ஆல்ரெடி நீங்கள் பாஸ் பண்ணவங்களா கூட இருப்பீங்க. இந்த எக்ஸாமில் நல்லபடியாக இன்னும் கொஞ்சம் மார்க் எடுத்துக்கோங்க. 80, 86, 88, ஸோ இந்த மாதிரி 100 கீழே இருப்பீங்க இல்லையா? நீங்கள் இந்த வாய்ப்பை இன்னொரு தடவை பயன்படுத்தி ஒரு நல்ல மார்க் எடுத்துக்கோங்க. சரிங்க சார், படிக்கிறதுக்கு நாங்கள் ரெடி. டெட் எக்ஸாமுக்கு எப்படி சார் படிக்கிறது, அதில் எப்படி சார் நல்ல மார்க் எடுக்கிறது அப்படின்றதான் நம்ம ரெகுலராக உங்களுக்கு சொல்ல போகிறோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம கொடுக்குற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். ஃபஸ்ட்டு 100 மார்க்குக்கு மேலே எடுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாமா? நீங்கள் பேப்பர் 1க்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா எப்படி சார் படிக்கணும் அப்படின்றத கவனிங்க. பேப்பர் 1 பொறுத்த லெவலில் நமக்கு இந்த 5 டாபிக் தான் ரொம்ப முக்கியமானது. Okay, first child development and பெடாலஜியை பொறுத்த லெவலில் கவனிங்க. சைக்காலஜி வந்து நமக்கு 6 to 11 years, அதாவது 6 வயசுலேருந்து 11 வயசுக்கான ஸ்டூடெண்ட்ஸை பற்றின கொஷின்ஸ் வந்து இருக்கும். ஆனால் நல்லா கவனிச்சுக்கோங்க, நம்ம 100 மார்க்குக்கு இதை கனெக்ட் பண்ணவே போகிறதில்ல. 100 மார்க்குக்கு இதை கனெக்ட் பண்ணவே போகிறதில்ல. என்ன ரீசன்றதை அப்புறம் சொல்கிறேன். நம்மளுடைய 100 மார்க்குக்கு நம்ம என்ன சார் பண்ண போகிறோம்? லாங்குவேஜ் 1, அதாவது தமிழ் தான் மேக்ஸிமம் செலக்ட் பண்ணுவீங்க, ரைட்டா? தமிழ் இல்லை கன்னடம் தெலுங்கு, கன்னடம்லாம் இருக்குது. ஓகே, ஸோ நம்ம தமிழ்நாட்டில் தமிழ் தான் செலக்ட் பண்ண போகிறோம் அதிகமாக. ஸோ இந்த தமிழ் ரைட்லா, தமிழில் 30 கொஸ்டின்ஸ் வரப்போகுது. ஓகே, ஸோ 30 கொஸ்டின்ஸ் கரெக்டுங்களா? 30. அடுத்தது லாங்குவேஜ் 2 இங்கிலீஷ். இங்கிலீஷில் எவ்வளோ சார் அப்படின்னா அதில் ஒரு 30 questions. Okay, and maths, mathematics ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டானது, எங்கே பார்த்தாலும் இருக்கக்கூடிய இந்த மேக்ஸில் நமக்கு கேட்க போகிறது ஒரு 30 கொஸ்டின்ஸ். அண்ட் என்விரான்மெண்டல் ஸ்டடீஸ்லேருந்து ஒரு 30 கொஸ்டின் வரப்போகுது. சரிங்களா? ஓகே, ஓவராலாக ஆட் பண்ணிங்கன்னா 120 கொஸ்டின்ஸ். ஸோ 120 கொஸ்டின்ஸ் இதுதாங்க நமக்கு டார்கெட்டு. என்ன சார் டார்கெட் அப்படின்னா இந்த 120க்கு தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஐயோ அப்போ சைக்காலஜி வேணாமா சார்? சைக்காலஜி வேணாம் அப்படின்னு இல்லை, அதுக்கு ரொம்ப நேரம் ஒதுக்க வேணாம், ரொம்ப அதிகமாகவும் படிக்க வேணாம். ஏன்னா சைக்காலஜிக்கு கிட்டத்தட்ட 300 ஆர்த்தர்ஸ் இருக்காங்க. எந்த ஆர்த்தரில் எந்த புக்கில் இருந்து கேட்குறாங்கன்றது கம்பல்சரியாக நமக்கு தெரியலை. ஆனால் நம்ம காலேஜில் வேற படிச்சிருப்போம் இல்லையா, அதை ஓரளவுக்கு ரிவைஸ் பண்ணிட்டு போனால் போதும், ரொம்ப டைம் ஒதுக்கக்கூடாது. ஆனால் இந்த 120 மார்க்கை மட்டும் டார்கெட்டாக வச்சுக்கோங்க. இந்த 120 மார்க்கில் ஒரு மார்க் கூட மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினச்சி படிங்க. இதுக்கு நல்லா நேரம் ஒதுக்கி நல்லா அதிகபட்சமாக டைம் ஒதுக்கி நல்லபடியாக படிக்கணும். புரியுதுங்களா? ஸோ 120 கொஸ்டின்றப்ப நமக்கு ஸோ 5 5 போனால் கூட 4ல் 25 25 எடுத்தாலுமே தமிழ் ஃபுல்லாகவே அடிச்சிடலாங்க. தமிழில் 30க்கு 30 அடிச்சிடலாம். மேக்ஸ் அடிச்சிடலாங்க, அதுக்கு நம்ம கேரண்டி. மேக்ஸ் நம்ம கையில் தானே இருக்குது. ஸோ பிரச்சனையே இல்லை. உங்களுக்கு அதுக்கான கிளாஸஸை வந்து சூப்பராக அழகாகவே கொடுத்துருவோம். சரிங்களா? மேக்ஸு தமிழ் பிரச்சனையே இல்லை, 30க்கு 30 அடிச்சிடலாம். 60 ஆயிடுச்சு இல்லையா? அப்போ இங்கிலீஷ்லையும் இந்த என்விரான்மெண்டல் ஸ்டடீஸ்லையும் தான் நம்ம இன்னும் கொஞ்சம் டெய்லி லைஃப்பில் இங்கிலீஷில் ஒரு டாப்பிக்கை பார்த்துக்கிட்டே வரணும். புரியுதுங்களா? ஸோ இங்கிலீஷ் அண்ட் இதில் என்விரான்மெண்டல் ஸ்டடீஸ் ரெண்டும் சேர்த்து 60 மார்க். அது ரெண்டுலேயும் ஒரு 40 எடுத்தாலும் நமக்கு போதுமானதுங்க. 100 கொஸ்டின் ரீச் பண்ணிடலாம். அது போக ஜென்ரல் சைக்காலஜி நமக்கு ஒன்று இருக்கும் இல்லையா, ஸ்டூடெண்ட்ஸு கிளாஸ் நடத்துறது நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்குது. ஸோ அதை வச்சு இங்கே ஒரு ஸ்கோர் வந்துடும். ஒரு 10 மார்க்காவது எந்த ஒரு டீச்சராக இருந்தாலும் எடுக்கலாம். ஸோ 130 மார்க் வரை எடுக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இதைத்தான் நம்ம படிக்க போகிறோம். இதை பற்றி தான் நம்ம கிளாஸஸில் பார்க்க போகிறோம். முக்கியமாக தமிழ் அண்ட் மேக்ஸ் கிளாஸஸ் வந்து உங்களுக்கு முழுக்க முழுக்க ஃப்ரீயாக ஆன்லைனில் நம்ம சொல்லித்தர போகிறோம். ஸோ ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ சைக்காலஜியை பொறுத்த லெவலில் என்ன சார் படிக்கணும் அப்படின்னு கேட்டால், காலேஜில் நீங்கள் ஆல்ரெடி படித்தது, சரிங்களா? புதுசாக படிக்கணும்னா ஆல்ரெடி படித்தது. அண்ட் நம்பர்ஸில் இருக்கும் இல்லையா, மாஸ்லோவின் படிநிலைகள் எத்தனை? 7. ஸோ இந்த மாதிரி நம்பர்ஸ் கொஸ்டினை மட்டும் ஓரளவுக்கு பார்த்துக்கலாம் போதுங்க. இந்த 120க்கு ப்ரிப்பேர் பண்ணால் போதுங்க. ஏன்னா நமக்கான நேரம் ரொம்ப கம்மி. அதே மாதிரி மார்க்கு கரெக்டாக வரக்கூடியது. தமிழ்னா தமிழ் கண்டிப்பாக புக்கில் இருக்க தான் வரப்போகுது. அதே மாதிரி மேக்ஸ்னால் மேக்ஸ் புக்கில் இருக்க சம்ஸ் தான் வரப்போகுது. ஸோ அதான் பார்க்க போகிறோம். ஆனால் சைக்காலஜி மட்டும் அப்படி பார்க்க முடியாது இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறோம். ரெகுலராக வீடியோஸ் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்து கிளாஸஸில் பார்க்கலாம். Thank you.